திருச்சிற்றம் பலம் தொல்லை இருவிச் சூழும் தழை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரியம் கோன் திருவாசகம் என்னும் தீன் நமச் சிவாய வாழ்க நாதந்தாழ்வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழியாண்ட குருமணிதந்தாழ்வாழ்க வாழ்க ஆகமம்மாகி நின்று அண்ணிப்பான் எண்ணிப்பான் வாழ்க ஏகன் அனேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவில்க புறப்பருக்கும் பின்ஞகன் தன் பெய்கடல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கடல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கோங்கடல்கள் வெல்க சிறம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற மல நடி போற்றி மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற கதனால் அவனருளாலே அவன் தாழ்வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன்யால் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்டவன் தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார்கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்குழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானேனின் பெரும் சீல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் உள்ளாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பரவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் ராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் புன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா மோங்கே ஆழ்ந்த கந்த நுண்ணியனே வெய்யாயி தனியாயமான நாம் விமலா ஒய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்சுடரே என் ஞானமில்லாதே நின்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே மாற்ற மனம் கழிய நின்ற மரையோனே கரந்த கண்ணலுடு கண்ணலொடுநீ கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்து மறைந்திருந்தாயம் பெருமான் வல்வின தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகழுக்கு மூடி சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாக சிந்து உள்ளுருகும் நலம்தானிலாத சிறியேர்க்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீழ்கடல்கள் காட்டி डयि